Vikatan டிவிக்கு Subscribe செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஓ பன்னீர்செல்வத்தை ஜெயலலிதா வீட்டு சிறையில வச்சதாக சொல்லி ஷாக் கொடுக்கிறாரே நடராஜன்.
ஜெயலலிதா செத்து போனதுனால உண்மை செத்து போயிடாது. நடராஜன் சொல்றது உண்மைதான்.
எப்போ நடந்தது இந்த சம்பவம்?
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்துச்சு. O Paneerselvam மட்டும் இல்லை, வைத்தியலிங்கம், நத்தம் விஸ்வநாதன், பழனியப்பன் இந்த நாலு மந்திரிகள் மேலையும் ஜெயலலிதா நடவடிக்கை எடுத்தாங்க.
எதுக்காக இந்த நாலு பேர் மட்டும் குறிவைக்கப்பட்டாங்க?
இந்த நான்கு பேருக்குமே வந்து ஒரு நால்வரினின்ற முக்கியமான அந்தஸ்தை கொடுத்து ஜெயலலிதா வச்சிருந்தாங்க. கட்சியோட மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் இவங்க மேலே வந்து பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா விசாரணை நடத்த வேண்டிய பொறுப்பு இந்த நான்கு பேருக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தனக்கு வேண்டாத ஆட்களை வீழ்த்துறதும் தனக்கு வேண்டிய ஆட்களை காப்பாத்துறதுமான நடவடிக்கைகளில் இந்த நாலு பேருமே இறங்குனாங்க. இதுல பல கோடி ரூபாய் வந்து பணமும் புரண்டுச்சு. இது பற்றியான புகார் எல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் ஜெயலலிதா இந்த நடவடிக்கையில் இறங்குனாங்க.
நடவடிக்கைன்னு மையமா சொல்றீங்களே, எதை மாதிரியான நடவடிக்கை?
பெரிய இடத்து சமாச்சாரத்தை எல்லாம் இந்த மாதிரி மையமாக தான் சொல்ல முடியும். கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சாமி தண்டிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நாலு பேரையுமே சாமி தண்டிச்சிருச்சு. இவங்க இந்த கடந்த அஞ்சு வருஷத்தில் எவ்வளவு சம்பாதிச்சாங்க, இவங்களுடைய பண டிரான்சாக்ஷன் என்ன, எவ்வளவு பத்திரங்கள் வச்சுருக்காங்க, இது எல்லாத்தையுமே வந்து அள்ளிட்டு வந்து தான் இந்த விசாரணையே நடந்துச்சு.
கரெக்டு, இதுதான் நடராஜனுக்கு தெரிஞ்சிருக்குமே.
இந்த ரெய்டை நடத்தினதே சசிகலாவோட பாடி கார்ட்ஸ் தானே. அப்புறம் நடராஜனுக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்?
அதுக்கப்புறமும் பன்னீர்செல்வத்துக்கு ஜெயலலிதா சீட்டு கொடுத்தாங்களே.
மு க ஸ்டாலினை எதிர்த்து கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுறதுக்கு தான் ஓபிஎஸ்க்கு சீட்டு கொடுத்தாங்க. ஆனால் குடும்பத்தோட போய் அழுது புரண்டு தான் அவர் வந்து போடி தொகுதியை வாங்கினார். அழுது புரள்றது நடிக்கிறதும் ஓபிஎஸ்க்கு சொல்லியா தரணும்?
இதை மாதிரி பல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்காக Vikatan டிவி Subscribe பண்ணுங்க.